சொல்லுங்கள் சோதிடம் பில்லி சூனியம் என்பன தலைவிதியை மாற்றுமா மாற்றாது கோள்களின் தீய பலனை விளக்கி நம் தலை விதியை மாற்றுமானால் கடவுள் எதற்கு கோள்களின் தீய பலனே உலகத்தில் கிடையாது கோள்களின் நல்ல தான் மனிதனுக்கு உண்டு ஆனால் இவனுடைய செயல்கள் தீய செயல்களில் போய்ட்டு இவன் தீய செயல்களே நம்பி இவன் பாழடிகிறான தவிர தலைவிதின்றது என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் தலை விதினு யார் எழுதுனது உனக்கு நீயே எழுதிக்கினது எப்படி எழுதிக்கிற முன் பிறவியில் நீ கொஞ்சம் வசதியாக வாழற இந்த வசதியை வச்சுக்கின்னு அடுத்தவனை தாழ்ந்தவனெல்லாம் நீ அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி வாழும்போது உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவே உன்னுடைய செயலை தீர்மானிக்குது அப்போது அது எழுதப்பட்டது தான் தலை விதின்றது இது இறைவனாலேயும் கலைக்க முடியாது பில்லி சூனித்தாலேயோ ஜோதிடத்தாலேயோ கலைக்க முடியாது கலைக்க முடிஞ்சிருந்தால் இத்தனை காலத்துக்கு உலகத்தில் யாரும் ஏழை பணக்காரன் எங்களுடைய கேள்வி கேள்விப்பதிவு நிகழ்ச்சியிலே கமன்ஸ் போட்டிருந்த சங்கபாலன் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் குருஜியை பின்தொடர்பவர்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார் சுவாமிஜி பெரிய சித்தர் நித்தியானந்தம் என்று அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் நாம் நமது சாய் தர்மா டிவியிலே சித்தர் குருஜி என்று தான் போடுகின்றோம் சரி இதுவே குருஜிக்கு சம்மதமாக தெரியவில்லை ஆகவே குருஜி அவருக்கு உங்களுடைய பதில் சித்தர்கள் என்றவங்க மிக உயர்ந்தவங்கவுங்க அவங்களுடைய நிலையை நம்ம எட்டக்கூடாது இன்னொருத்தரை பின்பற்றி அவங்களுடைய நிலைக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லவே கூடாது என் நிலையில் தான் நான் இருக்கணும் நான் ஒரு யோகி நான் ஒரு குரு நான் ஒரு உபாசனை இதை தான் நான் சொல்லணுமே தவிர நான் பெரிய சித்தரு நான் பெரிய மகான் ஞானி அப்படின்னு என்னை நானே புகழ்ந்தால் எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஜி கே கௌதம் என்பவர் தனது உடல் எடை ஐம்பத்தைந்து கிலோ என்றும் அதற்குள் இருக்கும் ஆன்மா எத்தனை கிரகம் என்றும் கேட்டிருக்கேன் ஆன்மாவுக்கோ கடவுளுக்கோ எடையே கிடையாது ஏன்னா அது சின்ன எறும்புனுடைய உடல்லையும் அந்த ஆன்மா பூர முடியும் பெரிய யானையினுடைய உடல்லையும் அந்த ஆன்மா போட முடியும் உடலுக்கு ஏற்ற மாதிரி செயல் இருக்குமே தவிர அது கிராம் கணக்கு போட்டதில்லை காற்றை கிராம் கணக்கு போட்டுருவியா வெயில கிராம் கணக்கு போட்டுடுவியா மழையை கிராம் கணக்கு போட்டுடுவியா எதுவும் கீழே விழுந்தால் தான் அந்த எடை போட முடியும் இது கீழே விழாத பொருள் அது ஆன்மான்றது அந்த பொருளுக்கு எடையே கிடையாது அளவே கிடையாது சிறிதும் கிடையாது அது பெரிதும் கிடையாது அப்போது உயிரின் எடை இருபத்தொரு கிராம் என்று சொல்லுவாங்க அது உயிர் என்றது காற்று அதனுடைய எடையை கணக்கு போடலாம் உடலினுடைய எடையை கணக்கு போடலாம் ஆனா விந்துனுடைய எடையை கணக்கு போடலாம் ஆன்மாவனுடைய கணக்கு போட முடியாது இந்த உலகம் எத்தனை முறை அழியும் அழிந்து கொண்டே இருக்கின்றது எப்போது அழியும் என்று எத்தனையோ முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள் கலியுகத்தில் உலகம் முடியுமா இதை ஐயாவின் உரியடி பதில் மூலமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்று திருநெல்வேலியில் இருந்து ஆறுமுகம் என்பவர் கேள்வி கேட்டு ரொம்ப சந்தோஷமான கேள்வி நல்ல கேள்வி தான் ஒவ்வொரு காலகட்டத்தை யுகம் அப்படின்னு சொல்கிறோம் யுகம்ன்றது என்ன ஒரு அழிவு முடிஞ்சு இன்னொன்று துவங்கிறது தான் யுகம் அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உலகம் அழிஞ்சிருக்குது இது எதால் அழிக்கப்படும் அப்படின்னா நீரால மட்டுமே அழிக்கப்படும் உலகத்தை அந்த நீர் விலகும் போது திருப்பி உலகம் உற்பத்தி ஆகும் அதனால்தான் தசாவதாரம்னு சொல்லி வச்சுருக்குது தசாவதாரம் என்னென்னா நீர்லேருந்து தான் உயிரினங்கள் உற்பத்தியாகி பூமிக்கு வர முடியும் அப்போ பூமி நீரால் அழியும் நீராளியே உருவாகும் இது ஒவ்வொரு காலகட்டத்தையும் அழிந்தும் இருக்குது உருவாகும் இருக்குது இது தான் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தேடுவாங்க தேடும்போது பூமிக்குள்ளே ஒரு உலகமே இருக்கு இருந்துருக்குது சிலைகள் இருந்துருக்குது இதெல்லாம் எப்போ நடந்தது உலகம் எப்போ அழியுதோ அப்போ நடக்கும் திருப்பி உலகம் எப்போ விழிக்குதோ அப்போ இதெல்லாம் வெளிப்படும் அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் இல்லைன்னா மனம் நம்ம நிற்கிறதுக்கு இடமில்லாமல் போயிடும் இல்லையா அந்த அளவுக்கு உலகம் தான் திருப்பி உயிரினங்கள் உற்பத்தியாகி சுபீட்சமாக வாழ முடியும் அதனால உலக அழிவு நிச்சயம் உண்டு அது நீரால மட்டுமே உண்டு என்பவர் கல்வி கேட்டிருக்கின்றார் சொல்லுங்க ஐயா உடலை விட்டு உயிர் போன பின் அந்த ஆத்மாவானது பிறப்பு எடுத்து விடுமா என்று கேட்டிருக்கின்றார் ரொம்ப நல்ல கேள்வி இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்வி இப்போது உடலை விட்டு உயிர் மட்டும் போகிறதில்ல இது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க சில பேர் ஒரு மரணத்தில் சொல்லுவாங்க ஒரு உயிர் பிரிஞ்சிடுச்சு அவர் ஆன்மா பிரிஞ்சிடுச்சு அவர் ஜீவன் பிரிஞ்சிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க இது தனித்தனியாக பிரியறது முப்பொருள் விந்து உயிர் ஆன்மா அப்போது விந்துன்னா சக்தி உயிருன்னா மூச்சு ஆன்மானா சப்தம் இது மூணும் இணைஞ்சி தான் வெளியே போகும் இது தனியாக போகாது இது மூணும் தனியாக போன உடனே இப்போ எப்படின்னா நம்ம நாலு பேர் ஒரு இடத்துக்கு போகிறோம் ஒரு புறம்புக்கு இடம் மடக்குறோம் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்ச இடத்தை பிடி மடைப்பீங்க ஏன் நான் போய் எனக்கு பிடிச்ச இடத்த மடைப்பிங்கோ அதே மாதிரி இந்த சப்தம் இந்த உயிர் இந்த ஜீவன் மூணும் வெளியே ஒன்றா போய் ஒரு உடலுக்குள்ளே போறும்போது இது மூணு மூணு இடத்த பிடிக்குது எந்தெந்த இடத்த பிடிக்குது உயிர்ன்ற மூச்சு தொப்பில் பிடிக்குது விந்துன்ற சக்தி இடுப்பு பிடிக்குது நாடம் என்ற ஆன்மா வந்து தலையை பிடிக்குது இது மூணுமாக இருந்து தான் முப்பொருளாக இயங்குது உலகத்தில் மனிதனாக ஏக்குது இது இறக்கும் தருவாயில இது மூணும் ஒன்றாவே வெளியே போயிடுது சேர்ந்தே போதும் திருப்பி உள்ளே சேரும் போது பிரிஞ்சு வாழுது மூணும் மூணு செயல் நடத்துது இப்போது நீர் பூமி நீர் நெருப்பு காற்று ஆகாயம் அஞ்சு பொருள் இருக்குது அஞ்சு பொருள் மனிதநிலையும் இருக்குது இந்த அஞ்சு பொருளில் பூமியும் ஆகாயமும் தனித்து நிற்குது ஏக்கம் இந்த பொருள் தான் ஏக்குது நீர் ஏக்குது காற்று இயக்குது நெருப்பு ஏக்குது மூணும் மீதி மூணு ரெண்டு பொருளும் தனி திணிக்குது அதே மாதிரி இந்த முப்பொருளும் உள்ள போந்து நெருப்பாகவும் சப்தமாகவும் காற்றாகவும் இயக்குது நம்மளை அப்போ இந்த முப்பொருள் இது முப்பொருளும் சேர்ந்து வெளியே போன ஒரு உடல் இல்லாத இதுக்கு ஏக்கம் கிடையாது ஞானிகள் என்ன பண்ணுறான் இது முப்பொருளும் பிரிஞ்சு வெளியே போன உடனே கடவுளோட போய் ஐக்கியமாகிறான் சராசரி மனிதனுக்கு இது ஐக்கியமாக தெரியாது வழி செய்ய அதில் செயல்படு இல்லையே அதனால் இது இறந்த உடனே பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த ஆன்மா அந்த உடலோடு உலாவிகின்னு இருக்கும் அந்த நினைவேலையே அதுக்கப்புறம் அது இப்போ ஒரு வீடு ஒரு வீட்டில் கொடுத்தனு வரணும் அந்த வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு கொடுத்தனு போயிட்டாலும் அந்த வீட்டாண்ட வரும்போது நமக்கு அந்த ஞாபகம் வரும் அதே மாதிரி இந்த ஆன்மாவாகப்பட்டது இங்கே இருந்து அப்படியே உலாவிகினே இருந்து ஒரு உடலை எடுத்துக்கணும் தான் ஏக்கம் எடுக்கலைன்னா ஏக்கம் இல்லை அதனால் அது உடனே உடலை எடுத்துக்கணும் நவநீத நரசு என்பவர் சர்வம் சிவார்ப்பணம் எல்லோரும் நல்லா இருக்கணும் என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் பயணிக்கும் இமயமே உன்னை நான் காதலிக்கின்றேன் என்று தனது அன்பை உங்களிடம் வெளிப்படுத்துகிறேன் ரொம்ப அருமையான விஷயங்கள் இந்த ஒவ்வொரு இவருக்கு மாதிரி இருக்கிற எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து நான் துன்பம்ன்றதே இல்லை இப்போ நான் பத்து பைசா என்கிட்ட ஆனால் பசி இருக்குது உங்கள் பத்து ரூபாய் இருக்குது ஆனால் உங்களுக்கு பசி இல்லை அந்த பத்து ரூபாயை எனக்கு கொடுத்து பரிமாறும்போது என் பசி மாறுது மனமும் நிறையுது அப்போது இந்த மாதிரி அன்பு இருக்கும்போது எல்லாரும் நல்லா இருக்கலாம் இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அன்பு செலுத்தணும் அதுதான் ஆண்டவனுடைய வழிபாடே இல்லறத்தில் இருந்து கொண்டே கடவுளை அடைய முடியுமா நான் ஜென்மத்தில் செய்த பாவம் முழுவதும் என் கணவர் மூலம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் தினந்தோறும் காது கேட்க முடியாத வார்த்தைகளை நானும் என் பிள்ளைகளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இதிலிருந்து விடுபட வாய்ப்பு உள்ளதா என்று வேலூரிலிருந்து சங்கீதா தட்சிணாமூர்த்தி என்பவர் கேட்டிருக்கின்றார் ரொம்ப சந்தோஷம் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்குது என்கிட்ட த தஞ்சாவூர்லேருந்து ஒரு அம்மா அந்த அம்மா காலேஜி பிரின்ஸ்பால் அவங்க வீட்டுக்காரர் வந்து தாசில்தார் ஆனால் அந்த அம்மாவோட அவருக்கு சம்பளம் கம்மி கிம்பளம் ஜாஸ்தி அவர் அந்தம்மாவுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க அவருக்கு டெய்லி குடிச்சிட்டு வந்து தேவையற்ற விஷயங்கள் அவங்க தகுதியை மீ கீழ்த்தரமான விஷயங்களில் அவர் ஈடுபடுறாரு அப்போ அந்தம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அழுவுறாங்க இது மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் நான் ஆனால் என் கணவர் செய்கிற செயலால் என் பிள்ளைங்க அழிஞ்சிடுவாங்க பொழுது கெட்டு போயிடுவாங்க பொழுது நான் அவரோட கூடி வாழலாமா இல்லை பிரிஞ்சு வாழலாமான்ற கேள்வி வந்தது அப்போ நான் சொன்னேன் கூடி வாழ் எவ்வளோ நாள் அவர் கிம்பளம் வாங்குவார் வேலை செய்கிற வரைக்கும் தானே வேலை போச்சுன்னா அவர் உங்கள்கிட்ட அடங்கிட்டு போகிறாரு அப்போது இந்த பசங்களுக்கு பின்னாடி ஒரு தாய் ஒரு தகப்பன் வேணும் கட்டாயம் ஒரு தகப்பம் இல்லாத ஒரு தாய் வளர்க்க முடியாது தாய் இல்லாத தகப்பை வளர்த்தா அது கெட்ட போய்ட்டு தான் போக வரும் அதனால் இணைஞ்சி வாழணும் அப்போது இந்த பழக்கங்கள் வந்து எவ்வளோ ஒரு மனிதன் கொடுமையாக போகிறானோ அவனுக்கு ஆயில் கம்மின்னு அர்த்தம் எவ்வளோ ஒருத்தன் அன்பை செலுத்துகிறானோ அவனுக்கு ஆயில் பெருக்கம்னு அர்த்தம் அதனால்தான் அவை சொல்து மயிர்கால் முழுதும் மாய்கின்ற வாய்வை உயிர் பின்றி வை ஆயில் பெருக்கம் உண்டாமே அப்படின்றாங்க அப்போது எவனுடைய மனம் உள்ளே அடங்குதோ அவனுக்கு ஆயில் ஜாஸ்தி எவனுடைய ஆவிகள் வெளியே போகுதோ அவனுக்கு ஆயில் கம்மி அப்போது உன்னுடைய கணவர் இது மாதிரி உன்னை கொடுமை போது அவன் மனித பிரிவிலேயே கிடையாது அவன் போன பிறவியில் மிருகமாக இருந்திருப்பான் அதனால் இந்த பிரிவில் மனித உடலில் உன்னை துன்புறுத்துறான் யாரையுமே துன்ப ஒரு பெரு கனவன் வந்து மனைவியை அடிமையாக்கக்கூடாது மனைவி வந்து கணவனையும் அடிமையாக கூடாது அங்கே அன்பு செலுத்துன தான் அந்த வாழ்க்கையே நல்லாயிருக்கும் அதை பின்தொடர் தான் தாம் பெற்ற பிள்ளைகள் வரும் அதனால் அன்பு செலுத்துங்க இதையெல்லாம் மறந்துடுங்க சிறப்பான வாழ்க்கை வாழுங்க ஐயா கடவுள் மனிதனை ஏன் படைத்தான் பல மனிதர்களை உற்பத்தி செய்யவா அதுதான் காரணம் என்றால் பேரின்பத்தை நாடி நாம் ஏன் போக வேண்டும் எல்லாரும் பேரின்பத்தை நாடி போனால் கடவுளின் நோக்கம் நிறைவேறுமா டொப்பிக்கல் ப்ளூம்ஸ் என்ற அடைமொழியுடன் உள்ள ஒரு இதை ஆமாம் இதை வந்து எல்லாராலையும் போக முடியாது நினைவு எல்லாருக்கும் வரலாம் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறாரு என்கிட்ட ஒன்றுமே இல்லை நான் அந்த செல்வந்தர் மாதிரி ஆயினு நினைக்கலாம் ஆனால் முடியுமா முடியாது அதனால் தெய்வ சிந்தனை தெய்வத்தோட பேரின்பத்தை இன்பத்தை அடைகிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமும் இல்லை அவன் உலக வாழ்க்கையில் அவன் இழந்துடணும் எல்லாத்தையும் அவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் உலக விஷயத்தில் நீ சிறப்பாக வாழும்போது அது சிற்றென்பத்தோட வாழ தவறே கிடையாது கடவுள் என்னை கும்பிடுன்னு எப்போ சொல்லிச்சு யாருக்கிட்ட சொல்லிச்சு யாருமே இவன் செய்கிற நன்மை தீமைக்காக இவன் கடவுள்கிட்ட போகிறான தவிர கடவுள் மனிதனை கூப்பிட்டதே கிடையாது ஏன்னா படைத்த கடவுள் சுத்தமாக படைத்தான் மனிதனை இன்றைக்கி இருக்கிற கடவுளுக்கு படைத்தவனு தெரியல கடவுளுக்கு படைத்த பொருள் கடவுளுக்கே தெரியாமல் தெரிகிறான் ஏன்னால் அவளை சுத்தமல்ல அவள் அழுக்காய் கலர் மாறி போய் நிறம் மாறி போய் செயல் மாறி போய் போயிட்டான் அதனால் கடவுள் யாரையுமே வந்து கும்பிடுன்னு சொல்லலை இவனுடைய பயம் இவனுடைய நன்மை இவனுடைய தீமை இவனுடைய வருங்காலம் இவனுடைய நிகழ்காலம் எல்லாத்தையும் சேர்த்து இவன் இறைவன்கிட்ட போய் சொல்லின்னுக்கிறான் ஆனால் இறைவன் எங்கிறான்னு இவனுக்கு தெரியல இவனுக்குள்ளவே இருக்கிறான் இவன் செய்கிற நன்மை தீமையை கணக்கெடுக்கிறான் அந்த கணக்குப்படி தான் அடுத்த பிரிவிலையும் வாழப்போகிறோம் அதனால் இந்த பிரிவியில் நன்மையை செய் அடுத்த பிறவியில் சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் செய்து எந்த கெட்ட இதையும் சொல்லாமல் நன்மை உலகத்துக்காகவே அவங்க இந்த செயல் புரிகிறாங்க அவங்களுக்கு முதல்ல நான் என்னுடைய ரெண்டு கையும் கூப்பி என்னுடைய ஆசிரம சார்பில் என்னுடைய சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உலக மக்களுக்கு அனைவருக்கும் சொல்கிற நல்ல கேள்விகளை கேளுங்க பதில் கிடைக்கும் தேவையற்ற கேள்விகளை கேட்டு உங்கள் நேரத்தையும் வீணாக்கி என்னையும் துன்பப்படுத்தாதீங்க உங்களை தயவு செய்து விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன் நல்ல கேள்விகளை கேட்கலாம் எப்பவும் பதில் சொல்ல தயாராக இருப்பேன் கெட்ட கேள்விகளை கேட்டால் பதில் சொல்ல விரும்பவே மாட்டேன் அதனால் நல்ல கேள்விகளை கேட்டுங்க சிந்தித்து கேளுங்க இதை கேட்கலாம் ஒருத்தருக்கிட்ட ஒரு பெரிய மனுஷங்கிட்ட கேட்கும்போது இதை பேசலாம் இதை பேசக்கூடாதுன்னு உணர்ந்து பேசுங்க எதை ஒன்றாலும் பேசலாம் ஃபோன் நம்பர் கட்சி பேசாதீங்க அது தவறான செயலாக போயிடும் அதனால் உங்களை எல்லாரும் தயவு செய்து கேட்டுக்கிறேன் நல்ல கேள்விகளை கேளுங்க எப்போவும் பதில் உண்டு உங்களுக்கு நன்றி வணக்கம் வணக்கம் சாய் தர்மனையர்களே இன்று உங்கள் சந்தேகங்களுக்கு குருஜி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பதில் சொல்ல இருக்கின்றார் வணக்கம் ஐயா வணக்கம் ஆத்ம வணக்கம் ஆத்ம வணக்கம் மலேசியாவில் இருந்து சதீஷ்குமார் என்பவர் உங்களை என் கண்ணின் மணியாக வைத்து ஒரு கேள்வி கேட்கின்றேன் எண்ணம்போல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் முற்பகல் செய்த வினைகளை பிற்பகல் அடைய வேண்டும் எனும்போது எண்ணம்போல் வாழ்க்கை தத்துவம் சரியானதா தவறானது ஏன் தவறானதுன்னா எண்ணங்கள்ன்றது ஒரு மனிதனுக்கு கோடி வரும் ஒரு நாளைக்கு அத்தனை எண்ணங்கள் படி அவன் வாழும்போது கெடுதல் தான் வருமே தவிர நன்மை வராது ஆனால் அறிவுபூர்வமாக வாழ்ந்தால் நன்மை வருமே தவிர தீமை வராது அதனால் நீங்கள் அறிவுபூர்வமாக வாழ்வதற்கு முயற்சிகள் செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஐயா ஆர் கார்த்திக் என்பவர் தனது சந்தேகம் ஒன்றை கேட்டிருக்கின்றார் வணக்கம் ஐயா வணக்கம் நம் பண்பாட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டு ரீதியிலே அப்பா அம்மாவை கண்டுகொள்ளாமல் விட்டால் பாவம் என்று சொல்லப்படுகின்றது சரி ஆனால் ஆனால் ஐயா பெற்ற குழந்தைகளை கண்டுகொள்ளாமல் கவனிக்கவிடும் கவனிக்காமல் தவிக்கவிடும் பெற்றோர்களை பற்றி சொல்லுங்களேன் அது நல்ல பெற்றோர்களாக இருக்க முடியாது ஏனென்றால் இரத்த பாசம்ன்றது ஒன்று இருக்குது உலகத்தில் எத்தனை கோடி மக்களை நம்ம சந்தித்தாலும் நம் வயிற்றிலிருந்து பிறந்த பிள்ளைகள் மேல் இருக்கிற அக்கறை மற்றவங்கள் மேல் வராது அந்த பெற்ற பிள்ளைகளை தவிக்க விடுவது தாய் தப்பனுடைய பெரும் துன்பத்துக்கு ஆளான தாய் தப்பனாக இருப்பார்கள் நல்ல தாய் தப்பனாக இருக்க முடியாது ஏனென்றால் குழந்தை பெற்றுக்காமல் இருப்பது நன்மை நல்லது ஆனால் பெற்ற பிள்ளையை வளர்ப்பது உன் கடமை அந்த கடமையிலேருந்து நீ தவறும்போது மற்ற வாழ்க்கையில் எந்த கடமையிலையும் நீ சீராக செய்யவே முடியாது அதனால் பெற்ற பிள்ளைகளை கண்காணிப்பதும் அதுங்களை சிறப்பாக வளர்ப்பதும் பிற்காலத்திற்கு நீங்கள் செய்யும் நன்மையாக இருக்கும் ஜே அரவிந்தன் என்பவர் பிரம்மச்சரியம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்டிருக்கின்றார் பிரம்மச்சரியம் என்பது பல பேர் தவறான முறையில் பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கிறாங்க பிரம்மச்சரியம் விந்து அடக்குவது பிரம்மச்சரியம் ஆனால் அந்த விந்தை அடக்குவதால் எப்படி அடக்க வேண்டும் என்று ஒரு சரியான குரு கிட்ட போய் தெரிந்து கொண்டு அடக்கு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் நன்மை இப்போ ஊருக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்குது எல்லாரும் தண்ணி எடுப்பாங்க அதில் தண்ணி எடுக்கும்போது சொரப்பு வரும்போது அந்த கிணத்தினுடைய தண்ணி சீராக இருக்கும் அது தண்ணி யாரும் எடுக்க வேணா அதிலேயே இருக்கட்டும்னு விட்டால் அந்த கிணறு பாழடிஞ்சு போகும் அதுபோல் பிரம்மச்சரியம்ன்றது தவறான முறையில் கடைபிடிக்கக்கூடாது நல்ல குருக்கிட்ட போய் பிரம்மச்சரியம் எப்படி கடைப்பிடிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொண்டு பிரம்மச்சரியம் கடைப்பிடிப்பதில் தவறில்லை ஆனால் விந்தாகப்பட்டது ஒன்று வெளியேற வேண்டும் அது உடலுக்கு நன்மை இல்லை அது மேலேற்ற தெரிய வேண்டும் அதுவும் உடலுக்கு நன்மை வெளியேறினால் உலக உற்பத்தி மேலேறினால் கடவுள் தரிசனம் இதுதான் பிரம்மச்சரியம் இது தெரியாமல் நான் அதை அடக்குறேன்னு அடக்கும் போது விபரீதங்கள் வருமே தவிர நன்மை கிடக்காது உடல் நோய்கள் உருவாகிடும் ஏனென்றால் அந்த விந்து பாழாகும் பாழாகும்போது அதிலிருந்து பல நோய்களை உருவாக்கும் அதனால் அப்படிப்பட்ட பிரம்மச்சரியம் தவறானது சரியான முறையில் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் அது சந்தோஷமான விஷயம்தான் ஐயாவின் குரு யார் சித்தர்களை சந்தித்தது உண்டா ஏதாவது சக்திகள் உண்டா என்று ஜி தமிழ் பிள்ளை என்பவர்கள் சித்தர்கள் என்பவர்கள் அவ்வளோ விளையாட்டு பொருள்கள் இல்லாது சித்தர்களை யாரும் காணவே முடியாது நான் கண்டேன் நான் பார்த்தேன் நான் பேசினேன் அப்படின்றது பொய் சித்தர்கள் யார் கண்ணுக்கும் படமாட்டான் சித்தனுக்கு சித்தன் தென்படுவானே தவிர சராசரி மனிதனுக்கு தென்பட மாட்டான் ஏன்னா சித்தன் ஆசையற்றவன் இறைவனுக்கு சமமானவன் மனிதன் கேடு கெட்டவன் இவன் ஆசையில் அலைபவன் இவனுக்கும் சித்தனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அதனால் யாரும் சித்தரை அறியவே முடியாது என்னாலேயும் அறிய முடியாது ஏனென்றால் நானே ஒரு ஆசிரமம் நான் ஆசையில் தான் இருக்கேன் ஆசை இல்லைன்னா எனக்கு ஆசிரமம் தேவையில்லை ஆசை இல்லைன்னா எனக்கு சீடர்கள் தேவையில்லை ஆசை இல்லைன்னா குடும்பம் தேவையில்லை அப்படிப்பட்ட சித்தர்களை நான் கண்டதும் இல்லை பொய் பேச விரும்பவும் இல்லை எஸ் மோகன் என்பவர் கோயிலில் தேங்காய் உடைப்பது ஏன் என்று கேட்டிருக்கிறார் கோவிலில் தேங்காய் ஒடுத்து சாமிக்கு உடைக்கிறேன்னு உடச்ச தேங்காவை சாமி பக்கம் வைத்ததே இல்லை அப்போது அந்த தேங்காவை கோவிலில் உடைச்சாலும் சரி இல்லை வீட்டில் உடைச்சாலும் சரி தேங்காய் யார் உடைத்தானோ அவன் பக்கம்தான் அதை வைக்கிறான் ஏன் வைக்கிறான் அப்படின்னா மும்மலமுன்னு பேர் அதுக்கு மேல் மட்டை ஒன்று ஓடு ஒன்று காய் ஒன்று இருக்குது அப்போது அந்த தேங்காயினுடைய வெள்ளை மாதிரி வேறு எந்த பொருளும் கிடையாது தண்ணி கூட அதனுடைய வெள்ளை கிடையாது அப்படிப்பட்ட வெள்ளை உன் மனம் ஆக வேண்டும்ன்றதுக்காக தேங்காய் அந்த மும்மலம் நீக்கினால்தான் தேங்காய் மாதிரி உன் மனம் வெள்ளையாக வரும் அப்படின்றதுக்காக தான் தேங்காய் ஒடிச்சு வைக்கிறாங்களே தவிர தேங்காய் உடைக்கிறதால சாமிக்கு ஒன்றுமே கிடையாது தான் சொல்கிறார் தேங்காய் கருணை வெள்ளம் தேய்க்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம்னார் அந்த தேங்காயினுடைய வெள்ளை மாதிரி என் மனம் எந்த காலத்தில் வரும் ஐயா நான் எப்போது அமுது உண்ணுவேன் நான் எப்போது உன்னை அறிவேன் அப்படின்னு இவர் பத்ரகிரி சொல்கிறார் அந்த அதுக்காக தேங்காயை ஒடித்து அடையாளத்துக்காக அழுக்கு இருக்கிற மனத்தை விலக்கி வெண்மையான மனமாக ஆக்கிக்கோன்றதுக்கு தான் தேங்காய் ஓடிக்கிறோம் ஐயா சொல்ல பாரதி என்பவர் மூச்சை கவனிப்பதால் மனம் அடங்கும் என்று சொல்கின்றார்களே இதை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா சாதாரண மனிதனால் இப்படி செய்ய முடியுமா நான் உணர்ந்ததால தான் மூச்சை தான் நான் உணர்ந்ததால் தான் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான சீடர்கள் என்னை தேடி வராங்கோ நான் உணரலைன்னா யாருமே என்னை தேடி வர மாட்டாங்க முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும் இந்த மூச்சை உணர்றது எப்படின்னு ஒரு குருக்கிட்ட கேட்கணுமே தவிர நீ உணர்ந்தியான்னு கேட்கக்கூடாது இதுவே தவறான கே கேள்வி இது இந்த கேள்வியை திருப்திக்குங்க செபின் மெரியா என்பவர் ஐயா ஒருவருக்கு முக்திக்கான ஆன்மீக தேடல் ம் இருந்தால் அவருக்கு காமம் காமம் கோபம் ஆசா விடாது துரத்தினால் அவர் எந்தவித தடைகளை நீக்கி முக்திக்கான வழிகளை அடைய முடியும் என்று கேட்டிருக்கின்ற மனிதனுக்கு சராசரி மனிதனுக்கு காமம் கோபம் குரோதம் இது மூணுமே இயற்கையானது இப்போது ஞானம் அப்படின்றது இந்த இயற்கையிலிருந்து மாறுபட்டது தான் அப்போது இந்த மாறுபட்ட நிலைக்கு வரும்போது அந்த காமம் கோபம் உங்களை திருத்தா தொர்த்தாது அப்போது அமைதியான நிலையில் இருப்பீங்க அமைதியான நிலையில் இருக்கும்போது மனம் உலகத்தை நாடாமல் இறைவனை நாடும்போது முக்திக்கு வழிபிறக்கும் ஸ்ரீ சுமதி என்பவர் ஐயா முப்பால் கடந்து அப்பால் சென்றவருக்கு ஈசனின் திருநடன காட்சியை கிடைத்ததாக நந்தனார் அவர்கள் கூறியிருக்கின்றனர் உண்மை உண்மை ஞானிகள் முப்பால் என்பது என்ன என்று முப்பால் அப்படின்னா இக வாழ்வு உலக வாழ்வு இதையெல்லாம் கடக்கும் நம் மனிதன் அப்போது மனமழியினம் ஜீவனழினம் ஆன்மா அழியினும் இந்த மூணு அழிந்தால் இறை நடனம் கிடைக்கும் இது இந்த முப்பால்னுடைய விஷயம் இது பூரணம் என்று பேர் இதுக்கு ஜீவன் உயிர் ஆன்மா இந்த மூணும் ஒன்று சேரும்போது முப்பால் கடக்கிறோம் இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்தால் இதற்கு பேர் பூரணம் என்று பேர் இந்த பூரண நிலையை யார் அடையிறானோ அவனுக்கு இறைவனுடைய நடனம் கிடை தெரிகிறது இந்த முப்பால் அடையிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை வாயில் எது ஒன்றாலும் பேசலாம் ஆனால் அடையணுன்னா உலக வாழ்க்கையை நீ இழக்கணும் நீ இழக்க தயாராக இருந்தால் இந்த முப்பாலும் ஒன்று சேரும் ஒன்று சேர்ந்தால் இந்த உலக வா உன் கண்ணில் படாது இறைவன் நடனம் மட்டுமே உன் கண்ணில் படும் அப்போ இந்த முப்பால் கடக்கிறதுக்கு முயற்சிகள் தெரியும் பண்ணணும் அதே நேரத்தில் வழி தெரியாமல் முப்பால் கடந்த முப்பால் கடந்தும் சொல்லக்கூடாது ஞானிகள் முப்பால் கடந்தான்னா அவன் உலகத்தை மறந்தான் இறைவனை உண்டாக்கிக்கணும் ஆனால் நம்ம இறைவனை மறக்கிறோம் உலகத்தினுடைய வாழ்க்கையை உண்டாக்கிக்கிறோம் அதனால் நமக்கு அறியாமையிலே இருக்கிறோம் நம்ம இதை தெரிஞ்சிக்கனால் நமக்கு போகலாம் எல்லாராலேயும் முடியும் ஐயா கர்மா கழிந்து விட்டதை எவ்வாறு அறிந்து கொள்ள முடிகின்றது இப்போ நீங்கள் ஒரு வழியில் நடந்து போய்கினேங்கிறீங்க ஒரு கல் அடிக்குது காலில் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க என் கர்மம் என்னான்னு தெரிலப்பா போற இடலாம் எனக்கு அடிப்படுதுப்பான்றீங்க இதையெல்லாம் நடக்காமல் இருக்கும்போது அமைதியான உங்கள் மனம் நிற்கும் போது கர்மா கழிந்ததுன்னு எண்ணம் அப்போ உங்கள் மனம் நிலச்சி நிற்காம பல வழியில் தடுமாறுது அது எதை செய்யுது எதை பண்ணுறது என்ன பண்ணால் அவன் நம்ம வாழலான்னு நினைக்கும்போது கழியிலேன்னு அர்த்தம் குடும்பத்தில் இருந்து கொண்டுதான் ஞானத்தை அடைய வேண்டும் என்று நீங்கள் சொல்லி சொல்லியிருக்கின்றீர்கள் சொல்லிக் கொண்டு வருகின்றீர்கள் குடும்ப பிரச்சனையால் பிரிந்தவர்கள் ஞானத்தை அடைய முடியுமா என்று ஒரு நேயர்கள் அடையலாம் ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவன் அமைதியான நிலையில் குடும்பத்தை நடத்திக்கினு இறைவனியும் தேடும்போது அவன் ஞானத்தை அடைய முடியும் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த செயல்களை மட்டும் செய்யணும் ஆனால் இவனே செயலாக மாறிடக்கூடாது இவனே செயலாக மாறும்போது ஞானத்தை அடைய முடியாது அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி பிரம்மச்சாரத்தில் தனித்து இருந்தாலும் சரி ஆனால் இவன் எல்லா செயல்களும் செய்யணும் எந்த செயலையும் இவன் இருக்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் ஞானத்தை அடைய முடியும் குடும்பத்தை பிரிந்த பிரிந்தவர்களும் அடைய முடியும் எப்படி அடைய முடியும் குடும்பத்தை என்ற நினைவோடு வாழும்போது அவன் இறைவன் அடைய முடியாது சரி குடும்பம் போயிடுச்சு இனிமேல் நமக்கு என்ன வழி இறைவன் மட்டும்தான் நமக்கு வழின்னு தேடுறவனுக்கு அவனுக்கும் இறை காட்சி கிடைக்கும் இறைவனோட கலக்கலாம் மோட்ச முக்தி அவனுக்கும் உண்டு ஐயா வள்ளலார் கூறிய ஜோதி வழிபாடு பற்றி சரியாக சொல்லுங்கள் மற்றவர்கள் கூறியதற்கும் வள்ளலார் கூறியதுக்கும் இடையிலான வேறுபாடு என்ன ஒரு வேறுபாடும் இல்லை மனம் நம்மளுடைய மனங்கள் தான் வேறுபாடு பண்ணிக்கிச்சு ஆனால் எந்த மகான் சொன்னதும் வேறுபாடே கிடையாது இப்போது நேற்று கூட நான் பிரான்ஸ் பேட்டியில் தான் சொன்னேன் சரியை கிரியை யோகம் ஞானம் பண்ணிட்டு இப்போ தெய்வ உருவா உரு உருவ வழிபாடுகள் அதுக்கு ஒரு உருவம் வச்சு இது ஒரு கடவுள்னு ஒரு பேர் வச்சு நம்ம வழிபட்டு நிற்கிறோம் இதுக்கு பேர் சரியன்றோம் இது சராசரி மனிதன் செய்துனுக்கிற வேலை ஏன்னா எல்லோராலையும் யோகத்தில் வர முடியாது எல்லோராலையும் ஞானத்தை அடைய முடியாது ரொம்ப கடினமான விஷயம் ஞானம்ன்றது பேச ஈஸியானது ஆனால் செயல் கடினமானது அப்படி இருக்கும்போது ஞானத்தை அடைய முடியாது அது அதனால் உருவ வழிபாட்டில் இருந்தாங்க வள்ளலாரும் உருவ வழிபாட்டில் இருந்தார் அவர் பாடின மாதிரி கந்த கோட்டத்தில் அவருக்கு முன்னாடியும் யாரும் பாடலை அவருக்கு அப்புறமாவும் யாருமே பாடலை அப்போ அவரும் உருவ வழிபாட்டில் தான் இருந்தார் இது சின்ன குழந்தையிலேருந்து இடைப்பருவத்தில் வந்து முதுமையில் போகும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கிது அதே மாதிரி வள்ளலாருக்கும் இளமையில் ஒரு அனுபவம் வந்து இடைப்பருவத்தில் ஒரு அனுபவம் வந்து முதுமையில் முழுமையான அனுபவத்தை பெற்றார் அப்போ அவர் என்ன சொன்னார் ஒளியே கடவுள் நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவே தான் இருக்குது ஒளியும் ஓசையுமாக இருக்குது தான் நம்ம ஏங்குகிறோம் அதே மாதிரி உலகத்தையும் ஒளியும் ஓசையுமாக தான் உலகம் ஏங்கிக்கின்னு இருக்குது அது நம்மளால் அறிய முடியாமல் இருக்கலாம் ஞானத்தில் அறிய முடியும் அப்படி அந்த ஒளியும் ஓசையுமா இருக்கிறத தான் வள்ளலார் என்ன பண்ணார் உருவ வழிபாடு தேவையில்லை சிறு தெய்வ வழிபாடு தேவையில்லை ஒரு தெய்வ வழிபாடு அதுவே அருட்பெரும் ஜோதி அப்படின்னார் அருட்பெரும் ஜோதின்றது கூட ஒரு உருவம் தான் அது அது அருவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது சில பேர் அருவ வழிபாடுன்னு சொல்கிறாங்க அது எப்படின்னு தெரியல ஏன்னா எதை பார்த்தாலும் ஒரு அடையாளம் இல்லாத போது தான் அருவம் அடையாளம் இருக்கும்போது அது உருவம் அப்போ ஜோதி வழிபாடு கூட உருவ வழிபாடு தான் அது சிலை வழிபாடு இல்லை அதனால் அது அருவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது அருவ வழிபாடுன்றது என்ன அப்படின்னா அகஸ்தியர் சொல்றாரு விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும் அண்டமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயின்வார் அப்போ நாதம் உண்டிதான் உருவம் கிடையாது ஜோதிக்கு உருவம் உண்டு இல்லையா அப்போ நாத வழிபாடே அருவ வழிபாடு ஜோதி வழிபாடே உருவ வழிபாடு அப்படின்றது என்னுடைய கொள்கை இது அதனால் வள்ளலார் நா சொன்னார் முடிவானது பேரொழி அந்த பேரொழி வழிபாடு நடத்துங்க அதுவே அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னாரு அதனால் அவர் சொன்னது ஒன்று தவ அருமையான விஷயங்கள் அவர் நிறைய வழிகாட்டல் மக்களுக்கு சொன்னார் ஆனால் மக்கள் அவர் இருக்கும்போது ஏற்கில்லை இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் அவர் வழிபடுது இது ஒவ்வொரு மகானுடைய நிலையும் இப்படி தான் எந்த மகான் இருந்து எவ்வளோ உண்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னாலும் இந்த உலக மக்கள் கேட்கறது இல்லை ஆனால் அவங்க போன பிறகுதான் அவங்க என்னுடைய உண்மையான நிலையை தெரிஞ்சு வழிபாட ஆரம்பிக்கிறாங்க இருந்தாலும் ஆன்மீகத்தில் உண்மையை பேசுங்க உண்மையை சொல்லுங்க அடுத்தவங்களுக்கு தீமை செய்யாதீங்க அதுவே இறை வழிபாடுன்னு என்னுடைய சாமி சிவன் யூனிவர்ஸ் ஆத்ம வணக்கம் ஐயா பயத்தை எப்படி ஒழிப்பது வராமல் எப்படி தடுப்பது என்று கேட்டிருக்கின்றார் பயம் என்பது எண்ணத்தால் ஏற்படுவது அந்த எண்ணத்தை தவிர்த்தால் பயம் தவிர்த்திடலாம் அப்போ எண்ணம் தால் பயம் ஏற்படுது இது நடக்குமா அது நடக்குமான்னு எந்த நேரமும் சிந்திச்சிக்கினே இருக்கிறதாலே பயம் அது அந்த சிந்தனையை விட்டு உங்கள் மேலேயே உங்கள் சிந்தனையை செலுத்தினால் பயத்தை விட்டு நீங்கிடலாம் ஐயா தற்பொழுது வாழ்க்கையே பிரச்சனையாக மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் பல்வேறு கேள்விகளை கேள்விகளை உலகெங்கும் இருந்து உங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார் சரி அவர்களுக்கு உங்களுடைய ஒரு பதிலையை சொல்லுங்கள் கேள்விகள் கேட்பது தவறில்லை ஆனால் அந்த நம்ம கேட்கக்கூடிய கேள்வி நமக்கும் பயன் தரணும் உலகத்துக்கும் பயன் தரணும் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன் தேவையற்ற கேள்விகளை ஏதோ ஒரு கேள்வி கேட்கணுன்ற எண்ணத்தில் கேள்விகளை கேட்டு அடுத்தவங்களுக்கும் அது துன்பத்தை கொடுக்குற மாதிரியும் எனக்கும் துன்பத்தை கொடுக்குற மாதிரியான கேள்விகளை தயவு செய்து தவிர்த்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நல்ல கேள்விகளை கேளுங்கள் நல்ல பதில்களை சொல்கிறேன் அது உங்களுக்கும் பயன் தரும் உலகத்துக்கும் பயன் தரும் ஆகவே சை தர்மா டிவினியர்களே சுவாமிகளிடம் உங்களுடைய கேள்விகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் அதனால் நன்மை கிடைக்கக்கூடிய கேள்விகளை கேளுங்கள் அதற்கு குருஜி உங்களுக்கு பதில் தருவார் நன்றி வணக்கம்